பஞ்ச சுத்தி இரண்டு நாள் நேரடி வகுப்பு ஆழியாரில் விருப்பத்தொகை வகுப்பு ஒவ்வொரு மாதமும் அவசியம் எல்லாரும் கலந்துக்கணும். பஞ்ச சுத்தி நேரடி வகுப்பு அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நமது உடம்பு என்பது பஞ்சபூதத்தால் உருவாக்கப்பட்டது. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த பஞ்சபூதங்கள்ல ஏற்பட கழிவுகள், இந்த பஞ்சபூதங்களால் ஏற்படுற கழிவுகளை எப்படி வெளியேற்றுறது அப்படிங்கிறது நேரடியாக கற்றுக் கொடுக்கிற வகுப்பு தான் பஞ்சசுத்தி வகுப்பு. அதே மாதிரி பஞ்ச கோஷம், அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோன்மய கோஷம், ஆனந்தமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், அஞ்சு கோஷம் இருக்கு. இந்த ஐந்து கோஷங்களில் ஏற்படுற கழிவுகள் இதை எப்படி வெளியேற்றுறது அப்படிங்கிறத நேரடியாக உங்களுக்கு பிராக்டிக்கலா கற்றுக் கொடுப்பதற்கு, அந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு பஞ்ச சுத்தி கிரியா இரண்டு நாள் நேரடி வகுப்பு. ஒவ்வொரு மாதமும் ஆழியார், கோயம்புத்தூர் பக்கத்துல பொள்ளாச்சி, பொள்ளாச்சி பக்கத்துல ஆழியாறு, மாதம் ஒரு முறை விருப்பத்தொகை வகுப்பு, பஞ்ச சுத்தி வகுப்பு. இந்த வகுப்போட சிலபஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வகுப்புல பஞ்ச கோஷங்களை பத்தி முழுமையாக கற்றுக் கொடுக்கப்படுங்க. அதே சமயத்துல பஞ்சபூதங்கள், உடம்பில் உள்ள பஞ்சபூத கழிவுகளை எப்படி வெளியேற்றுவது என்பதையும் கற்றுக் கொடுக்கப்படும். யோகா யோகா கற்றுக் கொடுக்கப்படுங்க. யோகா மாஸ்டர் திருமதி உமா பாரதி மேடம் அவர்கள் உங்களுக்கு யோகா கற்றுக் கொடுப்பாரு. பறை இசை, நடனம், பறை டான்ஸ், பறை மியூசிக் இருக்குது. வாழை இலை குளியல், வந்திருக்கிற எல்லாருக்கும் வாழை இலை குளியல் கொடுக்கப்படும். அனைவருக்கும் மண் குளியல் கொடுக்கப்படும். தியானம் கற்றுக் கொடுக்கப்படும். இரண்டு நாளில் இனிமா கொடுக்கப்படும். மூக்கு கழுவும் பயிற்சி, கண் கழுவும் பயிற்சி, ஆயில் புல்லிங் அப்படிங்கிற எண்ணெய் கொப்பளிக்கும் பயிற்சி. திரு ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் வானவியல் சம்பந்தமா கொஞ்ச நேரம் பேசுவார். மோனிக்ஸ் மனோகரன் ஐயா அவர்கள் மொழி சம்பந்தமா கொஞ்சம் பேசுவார். வெறுங்காலில் நடக்கும் பயிற்சி, சூரியனை பார்க்கும் சூரிய யோகம், இப்படின்னு பல்வேறு பயிற்சிகள் ஒன்று சேர்ந்ததுதான் பஞ்ச சுத்தி கிரியா இரண்டு நாள் நேரடி விருப்பத்தொகை வகுப்பு.
இந்த வகுப்பு ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் மூன்றாம் தேதி வரை ஆழியாறில் நடைபெறுகிறது.
இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா நீங்க அனட்டாமிக் தெரபி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜில் இல்லைன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய் நீங்கள் சர்ச் பண்ணணும். பஞ்ச சுத்தி கிரியான்னு சர்ச் பண்ணீங்கன்னா அந்த ப்ரோக்ராம் டீட்டெயில்ஸ் வரும். அதில் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணீங்கன்னா வழிமுறைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். வாருங்கள் நண்பர்களே, மாதம் ஒரு முறை இந்த வகுப்புல ஒரு முறை கலந்துக்கிட்டீங்கன்னா ஆறு மாசத்துக்கு அப்புறம் தான் மீண்டும் கலந்துக்க முடியும். எனவே நண்பர்களே, இந்த வகுப்புக்கு ஒரு நாள் முன்னாலேயே வந்துடணுங்க. எந்த தேதியில வகுப்பு ஆரம்பிக்குதோ ஒரு நாள் முன்னால சாயந்தரம் வந்து நீங்க தங்கிடணும். ஏன்னா காலையிலேயே இந்த வகுப்பு ஆரம்பிக்கும். இந்த அருமையான பஞ்ச சுத்தி கிரியா இரண்டு நாள் விருப்பத்தொகை நேரடி வகுப்பு ஆழியாரில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பை உங்களுக்கு தொகுத்து வழங்குபவர் திரு ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். வாருங்கள் நண்பர்களே, இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள்.